ஏன் நாம் பைபிள் காலேஜ் வேத கல்லூரிகளுக்கு போக வேண்டும்? இன்றைக்கு நிறைய பேர் என்ன சொல்றாங்க என்றால், நாங்கள் பைபிள் காலேஜ் போக தேவையில்லை என்று அநேகர் சொல்லுவதை நாம் காண்கிறோம். சில போதகர்மார் கூட, பாஸ்டர்ஸ் கூட பைபிள் காலேஜ் போக தேவையில்லை என்று நினைக்கிறார்கள். அவை இன்றைக்கு இதனால் இருக்கின்ற சூழல் என்றால், ஒரு கதையை வைத்து நாம் புரிந்து கொள்ளலாம். இரண்டு பெண்கள் பேசிக்கொண்டிருந்தார்களாம். வழமையாக பெண்கள் தங்களுடைய கணவர்மாரை பற்றி பேசுவதுண்டு. அப்படி பேசிக்கொண்டிருந்த பொழுது ஒரு பெண் சொன்னாலாம், என்னுடைய கணவர் எந்த சப்ஜெக்டை குறித்தும் 2 மணித்தியாலம் பேசுவார். உங்களாலையும் என்னாலையும் முடியாது. ஏன்னா 2 மணித்தியாலம் எந்த சப்ஜெக்டை குறித்தும் பேசுறது என்பது அப்பா மிக பெரிய ஒரு திறமை. அப்ப இந்த பெண் சொன்னாலாம், என்னுடைய கணவர் 2 மணித்தியாலங்கள் எந்த விஷயத்தை குறித்தும் பேசுவார் என்று. இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருந்த மற்ற பெண் சொன்னாலாம், இது என்னங்க பெரிய விஷயம், என்னுடைய கணவர் விஷயமே இல்லாமல் 2 மணித்தியாலங்கள் பேசுவாள் என்று. அவை இன்றைக்கு அநேக பிரசங்கங்கள் கூட இப்படித்தான் இருக்கின்றன. சத்தான உணவு இல்லாமல் வெறுமனே பாலை கொடுப்பதை போல விஷயம் இல்லாமல் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஒழுங்கான ஆண்டவருடைய வசனத்தை அடிப்படையாக வைத்து பேசாமல் நம்முடைய அனுபவத்தை அடிப்படையாக வைத்து கதைகளை சொல்லி இந்த கதைகளை சுற்றியே பிரசங்கங்கள் போய்கொண்டிருக்கின்றன. இப்போ இப்படி இருக்கக்கூடாது. அதற்கு முக்கியமான காரணம் பிரசங்கம் பண்ணுகின்றவர்களுக்கு ஒரு சரியான ட்ரைனிங் இல்லை என்று கூட நாம் சொல்லலாம். ஆகவே இதனால் தான் நாம் பைபிள் காலேஜ் சென்று படிப்பது ஒரு அவசியமாக இருக்கிறது. நாம் பைபிள் காலேஜுக்கு போய் படிக்கின்ற பொழுது நாம் வேதத்தையும் சரி, அந்த புதிய ஏற்பாட்டு பழைய ஏற்பாட்டு பின்னணிகளையும் சரி, வேதத்தில் உள்ள அந்த மற்ற மொழிகளையும் கூட நாம் சரிவர கற்றுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, அங்கே கற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நல்ல ஆசிரியர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அதற்காக அசைன்மெண்ட்ஸ், பயிற்சிகளை செய்கிறோம், பரீட்சைகளை எடுக்கிறோம். அப்படி செய்கின்ற பொழுது நம்முடைய திறன் இன்னும் பட்டை தீட்டப்படுகின்றது. நாம் இருக்கின்ற அறிவை விட இன்னும் அதிக அறிவை பெற்றுக்கொள்கின்றோம். நாம் இருக்கின்ற அளவை விட இன்னும் அதிக அளவிலே நாம் அனுபவங்களை பெற்றுக்கொள்கின்றோம், அறிவை வளர்த்து கொள்ளுகிறோம், பட்டை தீட்டிக் கொள்ளுகிறோம். அவை இதனால் நாம் பைபிள் காலேஜுக்கு செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அங்கே பைபிள் காலேஜில் போய் நாம் படிக்கின்ற பொழுது மற்றவர்களுடன் நமக்கு நட்புறவு ஏற்படுகின்றது, நமக்கென்று ஒரு குழு ஏற்படுகின்றது, ஒரு அக்கௌண்டபிலிட்டி டீம் என்று சொல்லுவார்கள். அதாவது எனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நான் இன்னொரு பாஸ்டரிடம் போய் கதைக்கிறேன், அவருக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அவர் என்னிடம் வந்து கதைக்கின்றார். இப்படி ஒரு நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு குழு ஒன்று அமைகின்றது. அது மட்டுமில்லாமல் நான் அவரிடம் அந்த சபையிலே போய் பிரசங்கம் பண்ணவும், அவர் இங்கே வந்து பிரசங்கம் பண்ணவும், நமக்கு இருக்கின்ற ரிசோர்சஸை பகிர்ந்து கொள்ளவும் ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. ஆகவே பைபிள் கல்லூரியிலே இதுவும் கூட நடக்கின்றது. அப்படி பைபிள் காலேஜ் நாங்கள் போகின்ற பொழுது எந்த பைபிள் காலேஜுக்கும் போகாமல் அக்ரெடிட்டட் பைபிள் காலேஜஸ், நல்ல விதத்திலே அக்ரெடிட் பண்ணிய ஒரு பைபிள் காலேஜுக்கு போக வேண்டும். இப்போ நல்ல பைபிள் காலேஜில் இருக்க வேண்டிய அம்சங்கள் என்னவென்றால், அதிலே அக்ரெடிட் பண்ணியிருக்க வேண்டும், அது முதலாவது. மற்றது ஒரு அங்கே ஒரு நல்ல லைப்ரரி இருக்க வேண்டும், ஒரு நூலகம் இருக்க வேண்டும், அது இரண்டாவது. மூன்றாவதாக அங்கே கற்பிக்கின்றவர்கள் தகுதி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவர்கள் ஒவ்வொரு பாடத்தையும் பாஸ் பண்ணுகின்ற பொழுது சும்மா பாஸ் பண்ணாமல் ஒரு பரீட்சையோ ஒரு அசைன்மெண்ட்டோ ஒரு கோர்ஸ் ஒர்க்கோ வைத்து அந்த பாடத்தை பாஸ் பண்ண வேண்டும். அது மட்டுமல்லாமல் காலவரையும் கூட இருக்கிறது. நமக்கு லைஃப் டைம் முழுக்க நாம் ஒரு பாடத்திட்டத்தை படிக்க முடியாது. இத்தனை வருடங்களுக்குள் முடிக்க வேண்டும் என்ற ஒரு வரையறையை வைத்து அதற்குள் படித்து முடிக்க வற்புறுத்துகின்ற ஒரு கல்லூரியாக அது இருக்க வேண்டும். அப்போ எந்த கல்லூரியிலே வரையறைகள் அதிகமாக இருக்கின்றதோ அது உண்மையில் சொல்ல போனால் நல்ல கல்லூரி. இத்தனை மணிக்கு நீங்கள் வர வேண்டும், இத்தனை மணிக்குள் நீங்கள் இந்த பாடத்தை முடிக்க வேண்டும், இத்தனை மணிக்குள் நீங்கள் இதை கோர்ஸ் ஒர்க்கை அசைன்மெண்ட்டை சப்மிட் பண்ண வேண்டும் என்று வரையறைகள் இருப்பது நமக்குத்தான் நல்லது. யாரோ சொன்னதைப் போல தாய் குழந்தையை அழுத்தி பிடிப்பது குழந்தை மீது உள்ள அன்பினால் தான், குழந்தை விழுந்துவிடக்கூடாது என்ற பயத்தினால் தான். அதே போல கல்லூரிகளும் இப்படியாப்பட்ட விதிமுறைகளை போடுவது உங்களுக்கு தான் நல்லது. ஆகவே நல்ல கல்லூரிகளை தெரிவு செய்து அவற்றிலே போய் நீங்கள் படிக்க வேண்டும். ஆகவே பைபிள் காலேஜில் படிக்கின்ற பொழுது நாம் இன்னும் அதிக அறிவு பெற்றவர்களாக, வேதத்தை வியாக்கியானம் செய்ய தகுதி பெற்றவர்களாக வருகின்றோம். அது மட்டுமல்ல, இப்போ நாங்கள் சிலர் சொல்லலாம், பரிசுத்த ஆவியானவர் இருக்கின்ற பொழுது நாம் ஏன் பைபிள் காலேஜுக்கு போக வேண்டும் என்று. அப்போ இந்த ஆர்குமெண்ட்டை நாம் பார்த்தால் இப்படி யோசித்து பாருங்கள். நாம் நமக்கு வேலை செய்து நமக்கு காரியங்களை எல்லாம் தருவது யார்? கர்த்தர். நமக்கு உணவை தருவது கர்த்தர், செல்வத்தை தருவது கர்த்தர். ஆகவே அனைத்தையும் தருவது கர்த்தர் தான். ஆகவே கர்த்தர் தருகின்றார் என்றபடியினால் நாம் வேலைக்கு போகாமல் இருக்க முடியுமா? உழைக்காமல் இருக்க முடியுமா? முடியாது. ஏன்? நாம் இப்படியெல்லாம் வியர்வை சிந்தி உழைக்கின்ற பொழுது அதை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவது கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய கரம். அதே போலதான் எதுவும் நமக்கு பரிசுத்த ஆவியானவருடைய அனுக்கிரகம் கட்டாயம் வேண்டும். அது இல்லாமல் ஒன்றையும் நாம் செய்ய முடியாது. பரிசுத்த ஆவியானவர் தான் பிரசங்கங்களை ஆசீர்வதிக்கிறார், மக்களோடு பேசுகிறார். நாம் என்னதான் படித்து பேசினாலும் பரிசுத்த ஆவியான அனுக்கிரகம் இல்லாவிட்டால் நம்முடைய பிரசங்கங்கள் ஒன்றுமே இல்லை. பணத்தை சம்பாதிக்க கஷ்டப்பட்டு நாம் வேலை செய்ய வேண்டியிருக்கிறதோ அதே போல பரிசுத்த ஆவியானவர் நம் பிரசங்கங்களினூடாக வேலை செய்வதற்காக நாம் கஷ்டப்பட்டு தயார் பண்ண வேண்டியிருக்கின்றது. வேத கல்லூரிக்கு சென்று படிக்க வேண்டியிருக்கின்றது. ஆகவே நல்ல வேத கல்லூரிகளுக்கு சென்று நல்லபடியாக நீங்கள் படித்து நல்ல பிரசங்கங்களை செய்து பலருடன் தொடர்பை ஏற்படுத்தி வேதத்தை கையாள்வதற்கு தகுதியானவர்களாக நீங்கள் வந்து உங்களையும் உங்கள் சபையையும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெறத்தக்கதாக மாற்ற வேண்டும் என்று நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.